வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 12/1/2026. அதாவது கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு பின்னாடி ஜனவரி 4/1/2014 குவைத்தில் நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சது. இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம 2006லேருந்து 2008லேருந்து 2010 கடைசி வரைக்கும் குவைத்தில் தான் இருந்தோம். அது ஹவுஸ் டிரைவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு சில பிரச்சனைகளால் அங்கேருந்து ஊருக்கு போயிட்டு திரும்ப ஒரு 3 வருஷம் கழித்து இப்போ நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வீட்டுக்கு வந்தேன், வேலைக்கு வந்தேன். அதாவது ஜனவரி 4 2014ல், இன்றைக்கி ஜனவரி 12 2026. இன்னையோட நம்மளுடைய குவைத் வாழ்க்கையை, ஓட்டுநர் வாழ்க்கையை முடிச்சுக்கலான் இருக்கிறேன். எண்டு குவைத் நல்ல நாடு, ரொம்ப சின்ன நாடு. சில பேர் ஒரு மாதிரி இருப்பாங்க, சில பேர் ஒரு மாதிரி இருப்பாங்க. அது வந்து சொல்ல முடியாது. எல்லோரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ஒரு 15 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் என்னுடைய வெளிநாட்டு வாழ்க்கை. ஆனால் முழுக்க முழுக்க குவைத்து தான். கிட்டத்தட்ட 3 வருஷம் ஒரு வீடு, இதில் 13 வருஷம் முடிச்சிட்டேன். இந்த வீட்டில் 13 வருஷம் முடிச்சிட்டேன். ஹவுஸ் டிரைவராக தான் இருந்தேன். என்னுடைய சேலரி நான் முதல்ல இந்த குவைத்துக்கு வரும்போது 2008ல் 35 தினாரு. ஒரு வருஷம் கழித்து 45 தினார் சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 45 தினார்லேயே 2010 வரைக்கும் ஓட்டினேன். அதுக்கப்புறமா ஒரு சில சம்பவங்கள், அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டேன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு. திரும்ப 2014ல் இந்த வீட்டுக்கு திரும்ப வந்தேன். ஃபஸ்ட்டு டைமாக இந்த வீட்டுக்கு வரேன். இந்த வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 100 தினார் சேல்ரி, அதாவது 90 தினார் சேல்ரி கொடுத்தாங்க 2014ல். அந்த 100 தினார் சேல்ரியில், 90 தினார் சேல்ரியில் தான் நம்ம கார்டு போட்டுக்கணும் எல்லாமே. அப்போ வந்து டிரைவருக்கு வந்து பரவாயில்ல, 120 100 வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பழைய டிரைவருன்றதுனால ஒரு 100 தினார் கிட்டத்தட்ட கொடுத்தாங்க. இது.